தலித் பேந்தர்ஸ் இயக்கம் என்ற பெயரில் தலித்துகளின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும் அமைப்பாக தொடங்கப்பட்ட இயக்கமே பின்னர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக உருவெடுத்தது. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தேர்தல் அரசியலுக்கு அறிமுகமானது விசிக. கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இயங்கி வரும் விசிக tamilnadu அரசியலில் கவனிக்கத்தக்க இடத்தை பெற்றிருக்கிறது. ஆனால் கூட்டணி என்ற முடிவை எடுத்த திருமாவளவன் திமுகவில் ஐக்கியமான பிறகே விசிக கவனிக்கத்தக்க இடத்திலிருந்து மந்தமானது. பட்டியலின மக்களுக்கு மட்டுமான கட்சி என்ற அடையாளத்தை உருவாக்கிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த சில ஆண்டுகளாகவே அதனை விரும்பவில்லை. சமூகத்தில் நடக்கும் பொது பிரச்சினைக்கு கூட குரல் கொடுத்து பொது கட்சியாக மாற வேண்டும் என்பதே திருமாவளவனின் நிலைப்பாடு. திமுகவை எதிர்க்க ஒரு காலத்தில் கூட்டணி மேற்கொண்ட திருமாவளவன் கால சூழ்நிலைக்கு ஏற்ப திமுகவுடன் கூட்டணியில் இணைந்து தேர்தலை சந்தித்து வருகிறார். இந்த நிலையில் திருமாவளவன் மூடோவை மாற்ற வேண்டுமென விசிக மாவட்ட செயலாளர்கள் தலைமைக்கு அழுத்தம் கொடுக்க தொடங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் தான் விசிக போட்டியிடும் என அக்கட்சித் தலைவர் திருமாவளவன் தொடர்ந்து அறிவித்து வருகிறார். இதற்கு அக்கட்சி நிர்வாகிகள் சிலர் அதிருப்தி தெரிவித்தாலும் பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்ற குறிக்கோளுடன் விசிக கூட்டணியில் இருக்கிறோம் என உறுதிபட தெளிவுபடுத்தி வருகிறார். இதனால் அதிருப்தியாக இருக்கும் நிர்வாகிகளை திருமாவளவன் சமாதானப்படுத்தி வருகிறார். இந்த நிலையில் கட்சியை பலப்படுத்த பல்வேறு மாவட்டங்களில் திருமாவளவன் சுற்றுப்பயணம் செய்து மாநில மாவட்ட பொறுப்பாளர்களிடம் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அப்பொழுது திமுக கூட்டணியில் போட்டியிடுவது உறுதி என்றாலும் இம்முறை அதிக தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என திருமாவளவனுக்கு மாவட்ட செயலாளர்கள் அழுத்தம் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதுகுறித்து விசிக நிர்வாகிகள் தெரிவிப்பது என்னவென்றால், விசிக கட்சி தொடங்கிய போதே கூட்டணியில் பத்து சட்டப்பேரவை தொகுதிகளில் போட்டியிட்டது. அப்போது இருந்ததை காட்டிலும் தற்போது கட்சி பல்வேறு ஊர்களில் வலுவாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட விசிகவுக்கு ஆறு தொகுதிகள் வழங்கப்பட்டன. நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றோம். தற்போது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருப்பதுடன் பானை சின்னத்தை தேர்தல் கமிஷன் ஒதுக்கியிருக்கிறது. இதனால் பானை சின்னத்தை மக்களிடம் எடுத்துச் செல்லும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறோம். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பனிரெண்டு தொகுதிகளுக்கு மேல் திமுக கூட்டணியில் கேட்டு பெற வேண்டும். அதில் நான்கு பொது தொகுதிகளாக இருக்க வேண்டும். குறிப்பாக தென் மாவட்டங்கள் மற்றும் கொங்கு மண்டலங்களில் கட்டாயம் போட்டியிட வேண்டும் என திருமாவளவனிடம் நிர்வாகிகள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதற்கு எந்தெந்த பகுதிகளில் கட்சி வலுவாக இருக்கிறது, வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் பட்டியலை திருமாவளவன் கேட்டிருக்கிறார். வரும் தேர்தலில் கடந்த தேர்தலை காட்டிலும் அதிகமான தொகுதிகளில் விசிக போட்டியிட்டு வெற்றி பெறும். அதற்கான ஏற்பாடுகளில் தற்போது கட்சி நிர்வாகிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர் என தெரிவித்தனர். இந்த நிலையில்தான் விசிக தனித்து போட்டியிட்டால் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகள் வரை வாய்ப்பு இருக்கிறது. அடிமைத்தனத்தில் இருந்து வெளியே வாருங்கள் என்ற கோரிக்கை தற்போது எழுந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.